டயகம மொனிங்டன் தோட்டத்தில் மாணவியொருவரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்த முயற்சித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
டயகம நகரில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மானிங்டன் தோட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபருக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அங்கிருந்து ஸ்கூலுக்கு அனுப்புறோம் பிள்ளைகள ஏழு கிலோமீட்டர் தூரம் நடந்து தான் வராங்க. எங்களுக்கு பஸ் போட்டு தாரேன் தாரேன்னு ஒண்ணுமே முடிவு எடுக்கல இது வரைக்கும். வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க மீட்டிங்கை போட்டு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு. ஆனா ஒண்ணுமே இந்த இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்ததில்லை. இப்ப எங்க பிள்ளைய நேத்து கொலை செஞ்சு போட்டிருந்தாலும் எங்களுக்கு தெரியாது. இப்படி யாருக்கும் எந்த பிள்ளைக்கும் இனி இந்த ஒரு நிலைமை வரக்கூடாது.
ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து தான் எங்க பிள்ளைங்க இந்த பாடசாலைக்கு வருது. இரவு ஏழு மணிக்கிட்ட ஆகுது. அது திரும்ப வீட்டுக்கு வார நேரம்.
இது மட்டுமல்ல, ஏற்கனவே நாங்கள் பல தடவை பல மாதிரி லெட்டர் கொடுத்துருக்கோம் பஸ் போட சொல்லி. தயவு செய்து டயகம போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
இதேவேளை டயகம மார்னிங்டன் தோட்டத்தில் குறித்த மாணவியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயற்சித்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அடையாளம் காண வேண்டியுள்ளதால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.